இந்த வருஷ தீபாவளி உண்மையிலேயே பிரமாதம். காரணம் நீங்க எல்லாரும்.
அது என்னங்க அது, இந்த வீட்டு முறுக்கு கூட இனிக்குது
முறுக்காது ஜாங்கிரி
அப்படின்னு சொல்லலாம்.
யாரும் அசையக்கூடாது. உங்க எல்லாருக்கும் சம்மன் கொண்டு வந்திருக்கேன்.
ஹாப்பி தீபாவளி மாமா.
Same to you all.
என்ன குளியலாச்சா?
ஓ, ஃபர்ஸ்ட் கிளாஸா களத்து தண்ணியில குளிச்சேன்.
என்ன பையில கொண்டு வந்திருக்கிற?
ஸ்வீட்ஸ். நேரா இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வரேன்.
என்னண்ணா இது, தீபாவளி அன்னைக்கு கூட நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போறது நிறுத்தலையா?
அம்மா, நாமெல்லாம் தீபாவளி கொண்டாடுறோம், சோ சந்தோஷமா இருக்கும். ஆனா ஜெயில இருக்கிற கைதிகளுக்கு ஏதுமா சந்தோஷம்? அவங்களும் என்ன நம்ம போல தீபாவளி கொண்டாட முடியுமா? அதனாலதான் ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி அன்னைக்கு இந்த ஊர் லாக்கப்ல இருக்கிற கைதிங்களுக்கு நான் ஸ்வீட்ஸ் கொடுத்துட்டு வர்றது வழக்கம்.
அப்போ எனக்கு ஒண்ணு கொடுங்க.
நீ என்ன லாக்கப்ல இருக்க?
அவருக்கு ஸ்வீட் தான் ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? எல்லாருக்கும் கொடுங்க.
குமார், குமார்,
ஹாய் லக்ஷ்மி.
மெல்ல மெல்ல, குறுக்கே ஜன்னல்.
ஆமாமா, ஜன்னல் ஜன்னல். லக்ஷ்மி, நானே உன் வீட்டுக்கு வரலாம்னு இருந்தேன்.
முதல்ல இதுக்கு பதில் சொல்லுங்க. அந்த புஸ்தகத்துல என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
அப்பவே வந்துட்டே நீ. இது வந்து பொம்மை பொம்மை, ஒரு அழகான சித்திரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
எங்க அதை எப்படி குடுங்க?
அத நீ எல்லாம் பார்க்க கூடாது.
ஓஹோ, நீங்க மட்டும் பாக்குற பொம்மையா?
குமார், நாட்டுல ரொம்ப பஞ்சம் தான். போன வருஷம் எவ்வளவு மத்தாப்பு கம்பி கிடைச்சது, இந்த வருஷம் ரொம்ப குறைஞ்சு போச்சுடா.
ஏன் பெரியப்பா, என்ன வீட்டுக்கு காவல் வச்சுட்டு எங்க போயிட்டீங்க?
பொறுக்கத்தான்.
என்னது
மத்தாப்பு கம்பிய? ஊர்ல இருக்கிற பயல்கள்லாம் அப்பன் கொடுக்குற காசை வாங்கி கறி ஆக்கிட்டு கம்பிய தூக்கி போட்டுறானுங்க. நான் யாரு விடுவேனா? எல்லாத்தையும் பொறுக்கிட்டு வந்துட்டேன்.
என்ன பெரியப்பா அது அசிங்கமா இல்ல உங்களுக்கு?
எனக்கு இல்ல, ஃபேக்டரியில கொண்டு போய் கொடுத்தா காசு கொடுப்பான். அசிங்கத்துக்கா காசு கொடுக்குறான்? உள்ள வண்டி வைக்கிறேன், நேரம் கிடைக்கும் போது எண்ணி வை.
சரி.
உங்க பெரியப்பா எங்க வீட்டு வாசல்ல இருந்தே நிறைய கம்பிகளை கொண்டு வந்திருப்பார் போல இருக்கே.
நீயே பாத்துக்கிட்டு இருந்த கடைஞ்செடுத்த கஞ்ச.
வார்த்தையை அளந்து பேசுங்க. என் வருங்கால மாமனாரை பத்தி தப்பா பேச வேண்டாம்.
ஆடுறா சக்கண்ண.
குமார், நான் இந்த தீபாவளி ஸ்வீட்ஸை கொடுத்துட்டு போலாம் தான் வந்தேன். இந்தாங்க.
Thank you thank you thank you thank you.
பெரியப்பா வந்துட்டு போறாரு.
அவரு கம்பி எண்ணிட்டு இருப்பாரு, நீ கவலைப்படாத.
இப்ப நம்ம மாத்திரம் என்னவா, கம்பியை எண்ணிட்டு தானே இருக்கும்.
Correct correct. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். எங்க பெரியப்பாங்கிற ஜெயிலரு ஓகேன்ட்டாருன்னா எல்லாம் சரியா போயிடும்.
சரி சரி, யாராவது பாத்துட்டு போறாங்க, கைய போடுங்களேன் விட்டுங்களேன்.
யாரும் பார்க்க மாட்டாங்க.
வரேன்.
என்னடா அது?
ஒண்ணு இல்ல பெரியப்பா, என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் தீபாவளி பலகாரம் கொடுத்துட்டு போனா போனா போனா.
கொண்டா குடுறா.
ரொம்ப நாள் ஆச்சுடா தீபாவளி பலகாரம் சாப்பிட்டு. என்னடா அவன் ஃப்ரெண்டு கஞ்சப்பைய ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொன்றும் வச்சிருக்கான். உனக்கு ஒரு பெரியப்பா இருக்கிறது அவனுக்கு தெரியாதா?
உங்களை அவனுக்கு நல்லா தெரியும் பெரியப்பா. இருந்தாலும் உங்ககிட்ட அவனுக்கு ரொம்ப பயம்.
இருக்கும் இருக்கும், இருந்தாலும் அவன்கிட்ட சொல்லி வையே, அடுத்த வருஷம் தீபாவளிக்காவது ஒவ்வொன்று ரெண்டு ரெண்டு அனுப்ப சொல்றான்.
அநேகமா பெரியப்பா அடுத்த தீபாவளிக்கு அவன் நம்ம வீட்டோடயே இருந்து பலகாரம் செய்வான்.
ம் சுச்சே, அந்த சிநேகிதனே உனக்கு வேணாம், நம்மால சம்பளம் கொடுக்க முடியாது. முருகா, ஐயோ பெல்லடிக்குதா, குடா குடா. ஐயோ ஐயோ, உதவி கையெடு, உதவி கையெடு, கையெடு, கைய கை. அப்பா, பெல்லு நின்னு போச்சு. தவறே, எதை தொட்டாலும் தொடு, இதை தொடாதேன்னு உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
எனக்கு என்னங்க தெரியும்?
முறைக்கிற இதுக்குள்ள நீ வராத, வெளியில போ.
நீங்க சொல்றபடி கேட்கலன்னா நான் அவளை நிறுத்திடுறேன் பெரியப்பா.
அவளை நிறுத்துறதுக்கு நீ யாரா? வச்சுக்கிறதுக்கு நிறுத்துறதுக்கு எனக்கு தெரியும். சமயத்துல அப்படித்தான் கோச்சுக்குவேன். நீ வேலையை விட்டு நின்னுடாத, வெளியில போயிரு, வேணுக்கும் போது கூப்பிடு.
வக்கீலையா, வக்கீலையா, உங்களை நான் எதுக்கு கூப்பிட்டேன் தெரியுமா? எதுக்கோ கூப்பிட்டேன். நான் இப்ப தன்னமங்கல போறேன். இந்த பசுபதி பையன் எனக்கு பதினையாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும். ஒண்ணு கொடுத்தா பணம் கொடு, இல்லைன்னா பொண்ணை கொடுன்னு கேட்க போறேன்.
எனக்கு
பின்ன அவருக்காடா அறிவு கட்டவனே, அவன் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னான். ஒரே கலாட்டா தகராறு தான். உடனே கோர்ட்ல சூட்டை ஃபைல் பண்ணி அவன் வீடு வாசல் கடெல்லாம் ஜப்திக்கு கொண்டாந்துடணும். அவனை நடுத்தெருல அம்போ அப்படின்னு நிறுத்திடணும். சட்டத்துல ஏதாவது இடம் இருக்கா பாருங்க.
ஆதாரம் இல்லாம எதுவும் செய்ய முடியாது. பத்திரங்கள் தேவை அதுக்கெல்லாம்.
இருக்க விடுவேனா? அவன் சிங்கம் என் கையில தானே இருக்கு. பத்திரத்துல கையெழுத்து வாங்கி வச்சிருக்கேன்.
கருப்பு மாமா, எனக்கு கல்யாணம். ஆமா,
நீ கெட்ட கேட்டுக்கு அது ஒண்ணுதான். பையன் தங்கமான பையன், ஊருக்கே செல்ல பிள்ளை. ஆனா அமாவாசை வரக்கூடாது.
ஐயா, நீங்க எந்த காரியத்துக்கு அவசரப்படாதீங்க. லட்சுமியோட கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்கும். அதை முறைப்படி நடத்தி வைக்க வேண்டியது எங்களுடைய கடமை.
ஆமாங்க, உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். வாங்க. என்னங்க, நம்ம வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்திருக்காங்க, ஜட்கா வண்டியில. வாங்க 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 வாங்க.
பசுபதி சௌக்கியமா?
சரி சரி,
இவன் தான் என் மகன், கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே ஒரு பையன் பாரு.
உட்காருங்க தம்பி, உட்காருங்க
பையா, ஐயாவ
உட்காருங்க. இங்க உட்காருங்க, நல்லா இருக்காது. இங்க உட்காருங்க. ஐயோ, என்னங்க எழுந்துருங்க எழுந்துருங்க. இப்படி
குழந்தை யாரு பசுபதி இவங்கெல்லாம் புதுசா இருக்க?
நானே இவருக்கு கையாளு.
நான் இவருக்கு அடியாள். நான் இவங்களுக்கெல்லாம் தடியாள்.
ஆ, நாடு இருக்கிற நிலைமையில இப்படி குழந்தைங்களாம் நமக்கு வேணும் தான். பசுபதி இருந்தேன் நான், இது சுரண்டாத. இப்ப என் மகன் கல்யாண விஷயமா பேசிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
ஐயா எதை பத்தி பேசுறாரு? போய் தும்மிக்கிட்டு விடுறா. இன்னொன்னு விடு.
வரலையே.
அப்பா நல்ல சகனம் தான். பசுபதி, கல்யாணத்தை பத்தி சட்டுப்பட்டு ஒரு முடிவுக்கு வா.
இப்பதானே வந்திருக்கிறீங்க, கொஞ்சம் சிரம பரிகாரம் செய்துகிட்டு அப்புறம் பேசலாமே.
அது என்னப்பா அது சிரம பரிகாரம்? அப்படி ஒரு பலகாரமா?
அப்படி ஒரு இடியாப்பம். சும்மா விளையாட்டு குழந்தை.
ஐயா கோட்டை கழட்டுங்க.
ஏன் என்னது?
ஐயா குளிக்க வேண்டாம்.
குளிச்சதுக்கு அப்புறம் டிஃபன் சாப்பிட வேணாம்.
ஐயா, ஐயாவுக்கு சுட்டு தண்ணி.
வித விதைன்னு போடுப்பா.
நீங்க கவலைப்படாதீங்க, ஐயா இங்க இருக்கிற வரைக்கும் நாங்க நல்லா கவனிச்சுக்கிறோம்.
அப்படின்னா ஒண்ணு செய், நான் கட்டிக்க போற பொண்ண உடனே கூப்பிடு, நான் பார்க்கணும்.
ரொம்ப அசிங்கமா இருக்க, குளிச்சுட்டு பார்க்கலாம்.
அவன் குளிச்சாலும் அப்படிதான் இருப்பான். என்ன
செந்தட்டீரை தூள், இதை நான் தண்ணியில கலக்கணும். வந்திருக்கிற விருந்தாளி இந்த தண்ணியில குளிக்கணும். உடம்பெல்லாம் வீங்கணும், சொரிஞ்சு சொரிஞ்சே சாவணும். அப்பனும் பிள்ளையுமா சேர்ந்து சாவணும்.
ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க.
விருந்தாளி வாங்க வாங்க.
என்ன அன்பு பசங்களுக்கு.
ஐயா, ஐயாவுக்கு தண்ணி ரெடியா?
தண்ணி ஐயாவுக்கு
இத பொடி ஏனைனா உனக்கு என்ன தைக்க தெரியாது?
நானும் நைனாவா? தெரியாது.
என்ன பிள்ளைங்களை வச்சிருக்கிறான் இந்த பசுபதி மடையன். கண்ணு வந்து முதுகு குழப்பம் கொஞ்சம்.
நாங்க அங்கெல்லாம் தொடர்றது இல்ல.
சரி சரி, போய் தொடுங்க. உங்களோட பெரிய அவஸ்தை. ஏழுமலையானே கோவிந்தா கோவிந்தா. என்னப்பா முருகா, என்னப்பா கோவிந்தா.
ஐயா பெரியவரு சின்னவரு
போயிருக்க, போவாரு.
ஏழுமலையானே கோவிந்தா கோவிந்தா.
தம்பி
அப்பா கோபாலகிருஷ்ணா முருகா முருகா முருகா. ஐயா கோவிந்தா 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 கோவிந்தா. ஐயா கோவிந்தா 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 கோவிந்தா.
என்னக்கா?
அரைக்குது.
ஐயா புது தண்ணி கொண்டா.
ஐயா கொண்டா.
ஐயா கொண்டா சீக்கிரம். என்ன புது தண்ணி தானா? புது தண்ணி ஊத்து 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 ஐயா தலையில ஊத்து.
ஐயா
ஐயோ ஐயோ,
ஐயோ யாருக்கிட்ட வராத.
சிவா என்னப்பா என்ன? ஒண்ணு இல்லைங்க, இந்த மடப்பைய தெரியாம சுடு தண்ணியை ஊத்திட்டான்.
அது இல்லைங்க, பச்சை வெண்ணி தண்ணி மன்னிச்சிருங்க.
என்ன உரிச்சிருக்கான்
தண்ணி மேல பட்ட உடனே எங்க அப்பா டான்ஸ் ஆடினாரு பாருங்க, நல்லாவே இருந்துச்சு.
ஐயா உடம்பெல்லாம் கொப்பளிச்சு போச்சே, கொஞ்சம் எண்ணெய் தடவட்டுமா?
ஐயோ தோலை உரிக்க பாக்குறான். தப்பா நீ நல்லா இருந்தா சாமி போ. போய் பசுபதி, நான் சொல்றேன் கேளு. ஒண்ணு என் பையனுக்கு உன் பொண்ணை கொடுக்கணும், இல்ல உன் குடும்பம் எல்லாம் நடுத்தரில் நிற்கும்.
ஐயா அவரு எரிச்சல்ல சத்தம் போடுறா, நீங்க ஒண்ணும் தப்பா நினைக்காதீங்க. டேய் ஐயாவை போத்தி வைடா.
இதோ போச்சு.
துண்டா
ஐயா நீங்க எப்படி இருந்தாலும் இந்த வீட்டுக்கு சம்பந்தியா வர்றவங்க, இப்படி ஆத்திரப்பட்டு பேசலாமா? அவர் என்ன நினைக்கிறாரு, கிளிய வளர்த்து
இந்த பையன் கையில கொடுக்கணும் என்னதான்
அவர் சொல்ல மறைக்கிறத நாங்க வெளிப்படையா சொல்றோம், அவ்வளவுதான்.
என் பையனுக்கு நான் குறைச்சேன்? பையன் என்னமோ புத்திசாலி தான்.
எப்பா, நீங்க எது பேசினாலும் என்ன ஒரு வார்த்தை கேட்டுக்க. ஆமா.
உக்காரு, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, ஊர்ல எங்க குடும்பத்து மேல பொறாம பிடிச்ச பசங்க ஊரெல்லாம் என் மவனை போய் அரலூசு அரலூசுன்னு பொருளை கழுப்பி விட்டாங்க.
நல்லா கவனப்படுத்தி சொல்லுங்க. புள்ளைய பார்த்து ஆறு லூசுன்னு சொன்னாங்களா இல்ல முழுசுமே அதான் சொன்னாங்களா?
நான் கோபக்காரன், என் வாயை புடுங்காது.
அதெல்லாம் எனக்கு வேணாங்க.
நீ தானே சுடத்தண்ணி, உன்னை அப்புறம் கவனிக்கிறேன். எனக்கு பணம் காசு கூட வேணாம்ப்பா, நம்ம சம்பந்தம் தான் வேணும். என் பையனை பத்தி நான் சொன்னதுதான் உண்மை உண்மை உண்மை.
எங்க அப்பா எப்பவுமே உண்மைதானே பேசுவாரு இல்லவா?
ஆமா நைனா.
உங்களுக்கு அவர் நாயனாவா?
சும்மாரியா கூட. உங்க எல்லாருக்கும் சந்தேகம் தான். உங்க பொண்ணை என் பையன் கூட அனுப்புங்க. இந்த சினிமா டிராமாவில பாடுற மாதிரி அப்படியே பார்க்கல இருக்குல போய் பாடட்டும், அப்புறம் உண்மை தெரிஞ்சு போகுது.
ஐயோ, எங்க குடும்பங்கள் அந்த மாதிரி பழக்கம் இல்லைங்களே.
ஐயா சும்மா இருங்க, அவர் சொல்றதுல என்ன தப்பு? பொண்ணு பையன் பேசி பாக்கட்டுமே.
எதுக்கு ஐயா, நீங்க டவுனுக்கு போய் ஒரு நாலஞ்சு இங்கிலீஷ் படத்தை பாருங்க, உங்களுக்கே விவரம் புரியும்.
நான் வேணா முத்துவ கூட அனுப்பிச்சு வைக்கிறேன்.
அப்பா அப்பா, எனக்கு ட்ரெஸ் பண்ணி விடுப்பா.
நைனா
இதுக்கே அப்பா நான் ஒருத்தர் எதுக்காக இருக்கேன்? வா
போ போ நைனா. அப்பா சுடு தண்ணி பையனுக்கு உடுப்பெல்லாம் போட்டு பொத்தான போட்டு விடு, ஒரு இடத்துல நிக்க மாட்டான்.
ஐயா நீங்க என்ன செய்றீங்க?
நீ சும்மா இரு, நான் சம்மந்தி கூட பேசிக்கிட்டு இருக்கேன். சம்மந்தி
காத்திருப்பாள
இரு, கண்ணாடி எடுத்துட்டு வந்துடுறேன்.
எடுத்துக்க.
நீ இப்ப எடுக்க போறதுல
இந்தாடா, நான் தரேன்டா, இப்படி போட்டு.
தாத்தா
இதுல டாட்டா
நான் மாட்டேன், எனக்கு கூச்சமா இருக்கு.
பைத்தியம், நீ அங்க போய் பாரு, எல்லாம் ரெடியா இருக்கும்.
கச்சு
என் மன்மத குஞ்சு. உரைய கழட்டிட்டு கண்ணாடி போடு. ஆமா கழட்டிட்டு போமா அவனை.
இல்ல செருப்பு போட்டுக்கடா. ஒரு சட்டை போடுற, அதுல ஒண்ணு இதுல ஒண்ணு போடுற. அப்பா கிட்ட சொல்லுங்க,
நாங்க லேட்டா லேட்டா வருவோம். ஏன் அடிக்கிற?
ஏடா நானா லட்சுமி, இது வர்ற லட்சுமி.
ஆமா சீப்பா, நீ வா வா. ஏன் பேசாம வர?
பேச்சு வரலையே, உங்களோட தனியா வரேன்னு பயம்.
உனக்கும் பயமா? எங்க அப்பாவும் சேர்ந்து எல்லாரும் என்ன இருக்குங்கிறாங்க. நீ என்ன நினைக்கிற?
ஆஹா, அதுக்கு வேற ஒரு வார்த்தை இருக்கு.
என்னதே?
பைத்தியம்னு. உங்களை இல்ல, உங்களை சொன்னவங்களை சொல்றேன். என்னங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாளைக்கே நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
நிஜமாவா?
ஆமா, அதனால நான் கேக்குறத நீங்க இல்லைன்னு சொல்லாம தரணும்.
என்ன வேணும் என்ன வேணும்?
தோ பாருங்க, அந்த செடியில இருக்கிற பூ ரொம்ப அழகா இருக்கு. ஒரே ஒரு பூ கொண்டாங்க, அது நல்லா இருந்தா நான் உங்களை இன்னும் கொண்டாட சொல்றேன்.
ஓ, எத்தனை வேணாலும் கொண்டு வர.
எப்படி நல்லாவே பாடுற. ஆனா இனிமே பாடுறதா இருந்தா ஒண்ணு செய், பூச்செடி பக்கத்திலே இருந்துட்டு பாடு, என்னால ஓட முடியாது.
அப்ப வீட்டுக்கு போலாமா?
போலாம், எனக்கு தூக்கம் வருது.
எடுத்துக்கியா?
எடா
ஐயோ, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்களே. நான் தான் ஒருத்தி இந்த வீட்டுல இருக்கேனே, இது எல்லாம் என்ன இது?
வந்திருக்காங்களே விருந்தாளிங்க, அவங்க காரசமார மூர்த்தி இருக்காரே கடவுள், அவருக்கு விரதம் இருக்கிறாங்க. பொம்பளைங்க தொட்டு சமைச்சா சாப்பிட மாட்டாங்க.
நீ போய் வா, வேலை பாரு. போ. தக்காளி
அக்காய் மூணு போதும்.
ஒரு வழியா சாம்பார் பினிஷ். வாங்க அந்த பாட்டில் எடு.
எந்த பாட்டு?
மிளகாத்தூள் பாட்டில் கொண்டா கொண்டா.
மிளகாத்தூள் இந்தா.
இன்னொரு இன்னொரு பாட்டில் கொண்டா.
இன்னொரு பாட்டிலா?
கொண்டடா.
சாம்பார்ல இவ்வளவு மிளகாத்தூளை கொட்டி இருக்கிறியே, சாப்பிடுறவங்க என்ன ஆறுது?
சாப்பிட போறவன் விருந்தாளி, நீயே பதற. எப்படி இருக்கு பாத்தியா? நாகு போய் அந்த பர்கோலாக்ஸ கொண்டா. அதான்டா அந்த பேதி மாத்திரை.
ஏ
நீ போய் கொண்டா சொல். பாயாசம், பாயாசத்துல பர்கோலாக்ஸ் கலந்தா ஐயோ சுகமா இருக்குமே.
சிவா ரெடி.
பேதிக்கு மாத்திரை கொண்டாந்தியா?
ஆ இதோ
ஒரு கரண்டி எடுத்துட்டு வா.
கொண்டாரு.
கலக்கு.
பாயாசத்திரியா? ஏன் ஐயோ எனக்கே கலக்கும் போல இருக்குது.
கைவசம் ஐடியா இருக்கு. கலக்கு. கலக்கட்டும்,
விருந்தாளிங்க முழுசா போக போறது இல்லை.
நல்லா கலக்கு. கரையட்டும்டா, கலக்கு.
இரு,
நான் எப்பவுமே எவன் வீட்டுக்கு போனாலும் ஒரு மணி நேரம் தங்குறது இல்லை. அது இனிமே உன் வீட்டுக்கு தான் வந்து கவலையெல்லாம் மறந்து அப்படி ஹாயா இருந்துகிட்டு இருக்கேன். நீ உண்மையிலேயே பசுமதி, நீ உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலியா. இவ்வளவு அழகான பொண்ணு உனக்கு. நானும் பாக்கியசாலி தான். இவ்வளவு அழகான பொண்ணு எனக்கு மருமவளா வந்து மாமா ஒரு டம்ளர் தண்ணி குடிங்கன்னு கொடுத்தா அது எவ்வளோ? இவன் ஏன் அசைஞ்சு போயிருக்கான்? நைனா, ஊரெல்லாம் எப்படி?
இது வேற ஊரா? அதனால நம்ம ஊர் மாதிரி இல்ல.
முத்தே, எப்படி நம்ம பையன்?
பையன் ரொம்ப நல்ல பையன். ஆனா தலைக்கு தான் அடிக்கடி ஆயில் போட வேண்டியிருக்கு.
நீ என்னப்பா அடிக்கடி குழந்தை கொஞ்சம் சூடாயிடும்.
ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறானு, அங்க குதிக்கிறான் இங்க தாவுறான். சும்மா சொல்லக்கூடாது, நல்ல சுறுசுறுப்பு.
ஆமா, எனக்கு நல்ல வயசுல பிறந்த பையன்.
நல்லா கவனிச்சுக்க. இந்த எவர் சில்வர் பாத்திரத்துல இருக்கிறதெல்லாம் விருந்தாளிக்கு, இந்த பித்தாள பாத்திரத்துல இருக்கிறதெல்லாம் நம்ம ஐயாவுக்கு. கலந்துடாது.
சரி சரி, இதெல்லாம் சுத்தம், அது கலக்க.
இந்தப்பா, இலையெல்லாம் போட்டாச்சு, அந்த ஆள் பறக்கிறான்.
ஏண்டா கண்டு போடுற? சம்மந்தி, எனக்கு சாப்பிடுறப்ப மட்டும் யாராவது பேசினா கோபம் வந்துடும்.
பெரியவருக்கு நீ ஊத்து, விருந்தாளியை நான் கவனிச்சுக்கிறேன்.
வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க. ஏப்பா இந்த மாவள்ளி கிழங்கு ஊறுகாய் இல்ல?
அப்படி ஒரு கிழங்கா?
ஆட பைத்தியக்காரன்.
சாம்பார் கொடுங்க, சாம்பார் கொடுங்க.
போடுங்கப்பா.
போட்டு.
இரு இரு, பாத்தி கட்டிக்கிறேன், அப்புறமா ஊத்து ஊத்து ஊத்து. என்னடா கொஞ்சமா வச்சுடுங்க, ஒப்ப சொத்தா ஊத்த மருமவளுக்கு நீ. ஆ காரம்,
என்னது?
ஐயோ காரம். ஏண்டா அண்ணா என்ன அழுவுற?
நானும் அழுவுறேன். சாம்பார்
எனக்கு ஒண்ணு அப்படி தெரியலையே.
ஐயோ சம்மந்தி காரம்
சிவா பாப்பா, இது என்னப்பா இது?
என்னங்க என்ன காரமா?
காரம் காரம்.
ஏண்டா எனக்கு தெரியாம மறுபடியும் நீ மிளகா போட்டியா?
நீ ஏற்கனவே போட்டாச்சா?
நீங்க வருத்தப்படாதீங்க, தப்பா நினைக்காதீங்க. ஒரு தித்திப்பு சாப்பிட்டாக்க எல்லாம் சரியா போயிடும்.
எனக்கு வாய் வயிறெல்லாம் எரியுதே உனக்கு.
எனக்கு எல்லாமே எரியுது.
சிவா சிவா சிவா, நான் தானே தப்பு பண்ணேன், நானே அவருக்கு பாயசம் போடுறேன்.
போடு போடு போடு
முதல்ல குழந்தைக்கு போடு, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
போடு, சாப்பிடு.
எப்படி இருக்கு?
நைனா பாயசம் தித்திக்குது.
ஊத்துப்பா ஊத்துப்பா.
ஐயா போடு. எப்படிங்க?
அட நல்லாவே இருக்கு. சம்மந்திக்கு போடல.
இல்ல இல்ல, அது வந்து சம்பந்தி இன்னும் சாம்பாரே முடிக்கலையே.
அவரு தித்திப்பு சாப்பிடக்கூடாதுங்க.
அவருக்கு சக்கரை வியாதி.
அப்ப வாளிய வச்சுட்டு உள்ள போங்க.
வை வை, சாப்பிடு சாப்பிடு தம்பி, வந்து சாப்பிடு.
எங்க அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டு அட்டி வாங்கி எதுக்காக சம்பாதிக்கிறாரு? எல்லாம் இதுக்காக தான்.
சும்மாரா, செல்லமா வளர்த்துட்டேன் ஒரே ஒரு பையனாச்சுன்னு எப்பப்ப எதை பேசுறதுன்னு தெரியாது. பசுபதி, இந்த கல்யாண விஷயத்தை இன்னைக்கே எல்லாருமா உக்காந்து மோ
என்னங்க
ஒண்ணு இல்ல, இந்த வரேன்.
என்னங்க?
ஒண்ணு இல்ல, இந்த வரேன்.
ஆமா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்னு ஆசை.
சொல்லுங்க தம்பி.
எங்க அப்பா இருக்க, அதுக்கு பேசவே
ஆமா,
டேய் டேய், நான் இல்லாதப்ப எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அயோக்கிய பையல.
தெரியாது. சும்மா இருப்பா. இந்த கல்யாணத்தை செஞ்சு
என்னங்க?
வர
அதாவது கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தணும்னு சொல்லிட்டு போறான். பசுபதி, இப்ப நம்ம ரெண்டு பேரும் சம்மந்தி ஆயிட்டோம்னு வச்சுக்குவோம். அப்ப என் தோட்டம் உன் தோட்டம், என் வீடு ஓ
என்னங்க?
ஒண்ணு இல்ல. இந்த வரேன்.
என்னங்க?
சொன்னா நம்ப மாட்டீங்க, சத்தியமா நம்ப மாட்டீங்க. தோட்டத்துக்கு போனல, உங்க பொண்ணுக்கு என் பேர்ல ரொம்ப பிரியம்.
என்ன என்ன
பாருங்க,
காலையில பேசிக்கலாமே.
அதெல்லாமோ
ஏங்க
ஒண்ணு இல்ல.
வீரப்பன் நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு, பிடிவாதமா இருக்கிறாரு. என்ன தம்பி பேசாம இருக்கிறீங்களே?
வந்தாச்சு.
என்ன?
விருந்தாளி சாப்பாட்டுக்கு முன், சாப்பாட்டுக்கு பின்.
போனதெல்லாம் போச்சு, பரவாயில்ல. இப்ப ரெண்டுல ஒண்ணு என்ன சொல்றேன்?
நீங்க அவசரப்படக்கூடாது. எங்களுக்கு எங்க பொண்ணுடைய எதிர்காலம் தான் முக்கியம். அதனால தயவு செய்து இந்த சம்பந்தத்தை மறந்துருங்களேன்.
அப்பா பொண்ணு இல்ல, அவ்வளவுதான். என்ன அவமானப்படுத்திட்டேன். வாய், இப்ப ஊருக்கு போறேன். உன் கடன் பத்திரத்தை எடுத்து உன்னை கோர்ட்ல போட்டு உன் வீடு கடெல்லாம் ஜப்திக்கு கொண்டாந்து உன்னை நடு ரோட்ல நான் நிக்க வைக்கல.
பெரியவரே பெரியவரே
போடா, பெரிய வர சின்ன வர வாழ பாருங்கடா. எல்லா பயிலுமா சேர்ந்து என் குடலையாடா உருவ பாத்தீங்க. என்னடா உங்களையும் கவனிச்சுக்கிறேன்.
யோ, நீ ஊருக்கு போய் என்னென்ன கிழிக்கணுமோ எல்லாத்தையும் கிழிப்போம்.
என்னயோ கிளிக்கிறேன்டா படுபாவே, பாயாசமா ஊட்டுனேன், உன்னையும் கவனிக்கிறேன்.
பெரியவரே.
என்னங்க தம்பி போடா.
நாயனா சிவா, என்னப்பா இது?
ஐயா நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். நீங்க போங்க போங்க. நாகு.